ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படின்னு சொன்னால் குபேரர் விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்புடன் வாழணும் அப்படின்றதுக்காக பல விதங்களில் வந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் வந்து செல்வ செழிப்பு வந்து ஏற்பட்டு விட்டாலே அவர்களுக்கு வந்து பல விதமான பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கப்படும். இந்த செல்வ செழிப்பை வந்து உயர்த்துவதற்கான வந்து பலரும் வந்து வேலை பார்க்கிறார்கள். இன்னும் சிலரோ வந்து சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்கிறார்கள். இவற்றில் வந்து தடைகள் ஏற்படும் பட்சத்தில் தான் அவர்களுக்கு வந்து செல்வ வளம் என்பது வந்து ஏற்படாது. இந்த செல்வ வளத்தை வந்து மேம்படுத்தவும் தொழில் வியாபாரம் வேலை போன்றவற்றில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய விநாயகரை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்பது எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு காரியத்தை வந்து நாம் செய்வதாக இருந்தாலும் விநாயக பெருமானை வந்து மனதார வழிபாடு செய்துட்டு தான் நாங்கள் வந்து தொடங்குவோம். அப்படி வந்து வழிபாடு செய்யும் பொழுது வந்து காரியத்திலேயும் வந்து வெற்றிகள் உண்டாகும் இல்லையா? அதாவது திரும்பும் திசையெல்லாம் வீற்றிருக்கக்கூடிய விநாயகரை நாம பல விதங்களில் பல முறைகளில் வந்து வழிபாடு செய்வோம். அதிலும் வந்து செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு சூட்சமான வழிபாடு முறையை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். செல்வ வளம் என்றதுமே நம்மளுடைய நினைவிற்கு வரக்கூடியது வந்து குபேரர் மற்றும் மகாலட்சுமி தாயார். இவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்ற விநாயகரை தான் நாம வந்து குபேர விநாயகர் என்று லக்ஷ்மி விநாயகர் என்றும் கூறுவோம். இதில் வந்து மிகவும் குறிப்பிடத்தக்க விநாயகராக திகழக்கூடியவர் தான் குபேர விநாயகர். குபேர விநாயகரின் படத்தையோ சிலையோ நம்மளுடைய வீட்டில் வந்து தொழில் செய்யும் ஸ்தாபனத்திலேயோ நீங்கள் வைத்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மிகவும் வந்து சிறிய அளவில் இருக்கக்கூடிய குபேர விநாயகரின் சிலையை வந்து வாங்கி கொள்ளுங்கள். படமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற அளவு வந்து வாங்கி கொள்ளலாம். வாங்கி வந்த உடனே வந்து இந்த சிலைக்கு வந்து பன்னீர் ஊற்றி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து விநாயகருக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் இவருக்கு வந்து முன்பாக சிறிது டைமண்ட் கற்கண்டு நெய்வேத்தியமாக வையுங்கள். அதே போல் வந்து தினமும் அருகம்புல்லை இவருக்கு வையுங்கள். தினமும் அருகம்புல் இருக்காது என்று சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு பூவை வைத்தாலும் வழிபாடு செய்யலாம். அதில் வந்து குறிப்பாக செம்பருத்தி பூ என்பது மிகவும் வந்து விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி தினம் வந்து நீங்கள் குபேர விநாயகரை வந்து வழிபாடு செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து பன்னீரால் வந்து அபிஷேகம் செய்து இந்த முறையில் வந்து வழிபாடு செய்யலாம். படமாக இருக்கும் பட்சத்தில் பன்னீரை வந்து தெளித்து சுத்தம் செய்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாட்டில் விநாயகரின் போற்றிகளையும் விநாயகரின் மந்திரத்தையும் கூறி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கை என்னவோ அதை வந்து முன்வையுங்கள். தொடர்ச்சியாக வந்து இந்த முறையில் வந்து குபேர விநாயகரை வந்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இந்த வழிபாட்டை வந்து வீட்டில் தொழில் செய்யும் இடங்கள்லையும் வந்து செய்வது நல்லது.
இப்படி வழிபாடு செய்வதன் மூலம்தான் நமக்கு வந்து இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வந்து படிப்படியாக வந்து விலகும். மேலும் வந்து வியாபாரத்திலும் தொழிலிலும் வந்து இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல லாபம் உண்டாகும். வேலையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து நீங்கி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். பிறரிடம் இருந்து வர வேண்டிய பணமும் வந்து சேரும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை விரைவிலேயே வந்து திரும்பும் என்று சொல்லலாம். புதிதாக வந்து நகையும் வாங்க முடியும். மேலும் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து படிப்படியாக விலகும் என்றே சொல்லலாம். இந்த எளிமையான விநாயகர் வழிபாட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து முழு மனதுடன் வந்து செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்வில் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வந்து செல்வ வளம் பெருக்கி மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.